ராமநாதபுரம் மாவட்டம் ஆஹ் முதுகுளத்தூர் வட்டம் எஸ்பி கோட்டை அப்படின்ற ஊர்ல ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பழமையான சுவாமிங்க. ஆஹ் ஒரு பாண்டியர்கள் காலத்துல செய்யப்பட்ட சுவாமி. ஒரு காலத்துல ஆஹ் கோவில்ல இருந்தவர். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கோவிலோட எச்சம் அப்படின்னு பார்த்தா வெறும் இந்த ஒரு ஒற்றை இந்த இந்த செங்கல் மட்டும் தாங்க நமக்கு கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு சுவாமி. ஆஹ் இது தரைத்தளம். இந்த தரைத்தளத்துக்கு கீழே, அதாவது சொல்லப்போனா ஒரு பள்ளத்துக்குள்ளதான் வந்து சுவாமி வந்து உள்ள இருக்காருங்க. ஆஹ் இவருக்கு தான் கூடிய விரைவில் வந்து நாம திருப்பணி பண்ண போறோம். ஆஹ் நந்தியம் பெருமான் பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த வித விண்ணமும் இல்லாம ரொம்ப அழகா இருக்காரு. சுவாமிக்கு ஆவுடை மட்டும் இல்லாம இருக்கு. அதனால அவருக்கு ஒரு ஆவுடை வைத்து ஆஹ் ஒரு பீடம் எழுப்பி எப்பயும் போல நாம செய்யற மாதிரியான ஒரு திருப்பணி வந்து கூடிய விரைவில் நாம இங்க வந்து செய்ய போறோங்க, கோவை அரண்பணி அறக்கட்டளை உதவியோட. ஆஹ் முடிந்தா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சுவாமிக்கு திருப்பணி கூடிய விரைவில் நடக்கப்படுது அப்படின்றத தெரியப்படுத்துங்க. ஆஹ் நீங்க இந்த திருப்பணியில பங்கு கொள்ளணும், இல்ல இந்த திருப்பணிக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களோட உதவிகளை வந்து நீங்க நிச்சயம் வந்து தொலைபேசியில அழைச்சிட்டு பண்ணலாங்க. ஆஹ் அடுத்து இவருக்குரிய திருப்பணி காணொலியில நிச்சயம் நாம சந்திப்போம். இது நம்மளோட ஒரு பத்தாவது திருப்பணி, இவருக்கு செய்ய போற திருப்பணி நம்மளோட ஒரு பத்தாவது திருப்பணி. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.